இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இன்றைய செய்தியின் தலைப்பு, ஜெபத்தினால் ஜெயம் பெறுங்கள். ஜெயம் என்றால் வெற்றி என்று அர்த்தம். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற்றால் அதற்குரிய மதிப்பு பெரியது. தோல்வி அடைவது என்பதை யாருமே விரும்ப மாட்டார்கள். 10ஆம் வகுப்போ அல்லது 12ஆம் வகுப்போ படிப்பவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றால் தான் இன்னும் மேலே மேலே படிக்க முடியும். ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளும் ஒரு ஓட்டப்பந்தய வீரன் வெற்றி பெறவே விரும்புகிறான். எந்த ஒரு விஷயத்திலும் இப்படிதான். தோல்வியை யாராலும் ஜீரணித்துக் கொள்ள முடிவதில்லை. நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி பெற்று நிற்பதை பார்க்க நம்முடைய ஆண்டவரும் விரும்புவதில்லை. நம்முடைய தோல்வி பாதையை எப்படி வெற்றி பாதையாக மாற்றுவது? தானியேலை போலவே ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ என்ன செய்வது? வேறு ஒன்றுமில்லை, தானியேல் செய்த காரியங்களையே நாமும் செய்தால் போதும் என்பது மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்ததற்கு ஒரே ஒரு விஷயம்தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தது. முதலும் முடிவுமான அந்த காரியம் ஜெபம்தான். தானியேல் ஒரு நல்ல ஜெப வீரன். தானியேல் தனியாக ஜெபித்தார். தன் தோழரோடு சேர்ந்து ஐக்கியமாய் ஜெபித்தார். ஆண்டவரை நோக்கி மன்றாடி ஜெபித்தார். தினமும் 3 வேளை ஜெபிக்கும் ஒழுங்கான ஜெப ஜீவியத்தை கடைபிடித்தார். இந்த ஜெபங்கள் தான் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்ததற்கு முக்கியமான காரணங்கள். ஆகவே வெற்றியை எதிர்பார்க்கிற நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நம்முடைய ஜெப நேரங்களை ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது இது தானியேல் ஜெபிக்கிற நேரம் என்று ஆண்டவர் அறிந்து வைத்திருந்தார். அதனால் தான் நீ மிகவும் பிரியமானவன், அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று தானியேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரை போலவே தானியேல் வைராக்கியமாகவும் ஒழுங்காகவும் ஜெபிக்கிற ஒரு மனிதன் என்பதை ராஜா முதல் கொண்டு அனைவரும் அறிந்து வைத்திருந்தார்கள். தானியேல் பாபிலோனில் உள்ள அரசாங்கத்திலே பெரிய அதிகாரியாக இருந்த போதிலும் ஜெபிப்பதை நிறுத்தவில்லை. ஜெபிக்கும் போது தன் தேவனுக்கு முன்பாக பணிந்து குனிந்து தன்னை தாழ்த்தி முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். தானியேலின் ஜெப ஜீவியத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும். அதன் பிறகு பாருங்கள், வெற்றி நமக்கு அருகில் வருவதை நாம் உணர்வோம். நம்முடைய ஜெப ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையின் ஜெய ஜீவியமாக மாறும். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபத்தின் மூலமாய் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தானியேலுடைய வாழ்க்கை மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். நாங்களும் 3 வேளையும் ஜெபிக்கக்கூடியவர்களாக, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க, ஆண்டவரே உம் ஒருவரையே, உம் ஒருவர் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து உம்மையே சார்ந்திருக்கும்படியாக முழங்கால் படியிட்டு உம்மை நோக்கி அதிகமாக நாங்கள் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.